என் பேர் லதா, மதுரையிலேருந்து கால் பண்ணுறேன்.
சொல்லுங்க லதா.
இந்த என்னோட மதரோட ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக அவங்க 3 sisters and 2 brothers.
சொல்லுங்க லதா, கேட்டுட்டு தான் இருக்கோம்.
ஓகே, அவங்க இந்த 2 பிரதர்ஸ் ஆக்சுவலாக என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஃபாதர் இறந்ததுக்கு அப்புறமா லாஸ்ட் பிரதருக்கு எல்லா பவர் ஆஃப் அட்டர்னி மாற்றி சொத்து எல்லாமே எழுதிட்டாங்க. பட் எல்லாருமே லைவ்ல இருக்கும்போது 2019ல் இவங்களுக்கே தெரியாம போலியா வந்து லைஃப் ஆஃப் சர்டிஃபிகேட் கொடுத்து ஆக்சுவலாக ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து அவர் சேல் பண்ணிட்டாரு. அது வந்து இப்போ நாங்கள் எங்களுக்கு அது ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. ஸோ நாங்கள் அந்த ப்ராப்பர்ட்டியை போய் பார்க்கும்போது இல்லை உங்கள் பிரதர்ஸ் ஏற்கனவே வந்து சேல் பண்ணிட்டாங்க அப்படின்ன மாதிரி. பட் டாக்குமெண்ட்ஸோ இல்லை ப்ரூஃபோ எல்லாம் பார்க்கும்போது நாங்கள் எந்த இதுலேயுமே கையெழுத்து போடலை. என்னோட மதர்ஸோ இல்லை அவங்களோட சிஸ்டர்ஸோ எதுலேயுமே கையெழுத்து போடலை. ஆனால் அவங்களோட கையெழுத்து வந்து அதில் இருக்க இந்த லைஃப் ஆஃப் சர்டிஃபிகேட்ல அது மிஸ்பிஹேவாக இருக்கு.
ம்
ஸோ இதை நான் எப்படி ரிகவர் பண்ணுறது?
மேடம், இப்போ உங்கள் கேள்வி என்னென்னா மேடம், இப்போ உங்கள் மதருக்கு 3 sisters and 2 brothers இருந்திருக்காங்க. ஸோ அவங்க ஃபாதர் இறந்த பிறகு அதில் ஒன் ஆஃப் the பிரதருக்கு வந்து லீகல் ஹேர்ஸ்லாம் பவர் கொடுத்துட்டாங்க, கரெக்டா மேடம்?
ம் ம் ஆமாம் ஆமாம்,
ஸோ பவர் கொடுத்த பிறகு அந்த பவர் எதுக்காக கொடுக்கப்பட்டது? ப்ராப்பர்ட்டியை மெயின்டைன் பண்ணுறது கொடுக்கப்பட்டதா இல்லை விற்கிறதுக்கு கொடுக்கப்பட்டதா?
மெயின்டைன் பண்ணுறதுக்கு.
அது ஸ்பெசிஃபிக்காக அந்த பவரில் மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னு சொல்லியிருந்தா நீங்கள் அவங்க அதுக்கும் மீறி அதை விற்றுட்டாங்கன்னா நீங்கள் அந்த சேலை கேன்சல் பண்ண சொல்லிட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டை பார்ட்டியாக போட்டு ஹைகோர்ட்லேயும் நீங்கள் கேஸ் போட முடியும், ரிட் மனு போட முடியும். அட் the same time நீங்கள் வந்து உங்கள் பிரதர் அவங்க யார் வித்தாரோ அவர் மேலே கிரிமினல் ஆக்ஷனும் எடுக்க முடியும். ஏன்னா நம்பிக்கை பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்னு சொல்லுவாங்க, சீட்டிங் சொல்லுவாங்க, ஃபேப்ரிகேஷன் ஆஃப் டாக்குமெண்ட்ஸும் நடந்திருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கும் கிரிமினல் கேஸ் போட முடியும். அதுக்கப்புறம் இந்த டிரான்சாக்ஷனை ரத்து போன சொல்லி சூட்டும் உங்களால் போட முடியும் மேடம்.
மிகவும் அருமையான பதில் சார். நம்ம நெக்ஸ்ட் கால்கிட்ட பேசலாம். ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ,
சொல்லுங்க மேம். உங்க பேரு?
அதாவது அப்பா 2008 நம்ம பேர்ல செட்டில்மெண்ட் எழுதுறாருங்க மேடம்.
மேம் உங்க பேரு, உங்க ஊரு?
முத்துலட்சுமி, ஒட்டஞ்சத்திரம்.
சொல்லுங்க மேம் உங்க கேள்வியை.
2008 நம்ம பேர்ல சொத்தை செட்டில்மெண்ட் எழுதுறாருங்க. அப்பாவுக்கு சீவனாயத்துக்கு விட்டதை நாங்க பணம் 7 லட்ச ரூபா கொடுத்தோம்.
Okay ma'am.
அப்ப ரெண்டாவது வந்து அப்பா இதை வந்து 4 தடவை பத்திரம் போட்டு போட்டு எழுதுறாரு.
ம்
அது வந்து எப்படிங்க மேடம் இன்னொருத்தருக்கு செல்லுங்களா?
மேடம் உங்கள் கேள்வியை நீங்கள் ரீஃப்ரேம் பண்ண முடியுமா மேம்?
இல்ல, கேள்வி புரியல.
2008 செட்டில்
திருப்பியும் கொஞ்சம் சொல்லுங்களேன் மேம் உங்க கேள்வியை.
மேடம் 2008 அப்பா கடை வாங்கிறாரு, 7 லட்ச ரூபா கடன் கட்டி நான் சொத்தை என் பேருக்கு எழுதி கொடுக்குறாரு செட்டில்மெண்ட்டு.
ஓகே
அதுக்கடுத்து 12ல தான் பேருக்கு ஆக்குறாரு அதே சொத்தை.
ஓகே
அப்புறம் 13ல ஒருக்கா பேரம்பேத்தி பேருக்கு ஆக்குறாரு.
ஓகே
14ல ஒருக்கா தன்னுடைய பேருக்கு ஆக்குறாரு.
ஓகே
அதை கோர்ட்ல போட்டு நான் தீர்ப்பாண்டி 15ல மருமக பேர்ல கிரையும் போட்டு எழுதுறாரு.
ஓகே.
இந்த சொத்து இத்தனை தடவை எழுதி செல்லுமாங்க மேடம். என் பேர்ல வந்து பட்டா சிட்டா பத்திரம் எல்லாம் என் பேர்ல இருக்குது.
ஓகே, ஆனா வந்து ப்ராப்பர்ட்டியோட டைட்டில மட்டும் அப்பா வந்து மாத்திக்கிட்டே இருக்காரு, கரெக்டா?
அப்பா மாத்தி அப்பா செத்து 7 வருஷம் ஆகுதுங்க.
ஆ
அந்த ஒரு சொத்தை 5 பத்திரம் போட்டிருக்கிறாங்க எங்களுடைய அனுமதி இல்லாத.
சரி.
மேடம், நாங்கள் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோன்னா மேம், உங்கள் அப்பா வந்து செட்டில்மெண்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு.
பட்டா
அதுக்கப்புறம் அந்த செட்டில்மெண்ட்டை ரத்து பண்ணி மீண்டுமாக ஒரு தடவை செட்டில்மெண்ட் கொடுக்குறாரு, கேன்சல் பண்ணுறாரு, விற்கிறாரு, கரெக்டா மேடம்?
இல்லைங்க, பேர வீட்டுக்குள்ள இருக்கிற பேரம்பேத்திக்கு தனக்கே மாத்திக்கிட்டே இருக்கிறாரு.
ஓகே, இப்போ செட்டில்மெண்ட் வந்து
கடைசியில மருமக வேற கிரையும் போட்டு எழுதுறாரு.
மேடம், இப்போ நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, அதாவது உங்கள் அப்பா வந்து செட்டில்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காரு, அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக அதர் டிரான்சாக்ஷன் நடக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் செட்டில்மெண்ட் வந்து ரிஜிஸ்டர்ட் செட்டில்மெண்ட்டாக பார்க்கணும் மேடம்.
ஆ
இது வந்து நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு அன்ரிஜிஸ்டர்டாக அவங்க சொல்கிற மாதிரி இருக்குது.
ஆ
Even if in case of registered செட்டில்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா, அதாவது உங்கள் அப்பா வந்து ஒரு சீனியர் சிட்டிசனாக இருந்திருந்தா சீனியர் சிட்டிசன்ஷிப் ஆக்ட் படி கலெக்டர் கிட்ட ஒரு மனுவை கொடுத்து அவங்க கொடுத்த செட்டில்மெண்ட்டே அவங்களுக்கு எப்போனாலும் கேன்சல் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது.
ah ஆ ஆ ஆ ஆ
ஓகேண்ணா.
அது பல வருஷம் 5 வருஷம் கடுப்பிட்டு அதை கேன்சல் பண்றாரு.
பண்ண முடியும் மேம். சீனியர் சிட்டிசன்ஷிப் ஆக்டில் கலெக்டர் கிட்ட மனு கொடுத்து பண்ண முடியும். நீங்கள் சரியாக ஒரு அப்பாவை பார்த்துக்கல, அப்பாவோட வில்லுக்கு அகேன்ஸ்டாக நடந்துக்கிறீங்கன்னா அவர் கொடுத்த செட்டில்மெண்ட்டையும் அவர் வந்து சீனியர் சிட்டிசன்ஷிப் ஆக்ட் கிட்ட கலெக்டர் கிட்ட அப்ளிகேஷன் கொடுத்து அதை அவங்க கொடுத்த செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணி அவரோட விருப்பத்தை பண்ண முடியும் மேம் அந்த ப்ராப்பர்ட்டியை.